அவங்க கர்மாவை கழிக்கணும் அப்படின்ற நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வர வேண்டிய இடம் இந்த இடம் ஆக்சுவலாக.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் குருஜி. என்னோட பேர் வந்து சரவணகுமார். சென்னையிலேருந்து வரேன் நான். ஃபஸ்ட்டு நான் சேர்த்து விட்ட தமிழ்ச்செல்வி மேடத்துக்கு நன்றி. ஏன்னா ஃபோன் ஒரு ஃபேஸ்புக்கில் ஆட் பார்த்துட்டு கால் பண்ணேன், அவங்க தான் அட்டன் பண்ணாங்க. இம்மிடியட்டாக அன்றைக்கே நான் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிட்டேன். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 சக்கரா சுற்றி பண்ணுறது வந்து நான் நிறையா கிளாஸஸ் போயிருக்கேன் ஆக்சுவலாக. நிறையா தியான கிளாஸஸ், நிறையா மெடிடேஷன் சொல்லி நிறையா போயிருக்கேன் நான். எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து பேசிட்டே இருப்பாங்க. They are giving knowledge. So எல்லா நாலேஜும் கொடுப்பாங்க. நம்மளும் எடுத்துகிட்டு போவோம். பட் போய் அங்கே போய் என்ன பண்ணுறோன்னு நமக்கு தெரியாது. அது பண்ணாதான் கிடைக்கும், பட் பண்ண மாட்டோம். இங்கே என்னென்னா ப்ராக்டிக்கல், இது வந்து ஒர்க் ஷாப். இது வந்து 7 சக்கரா வந்து சுற்றி பண்ணுறது வந்து it's not easy. உள்ளேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சீட் மாதிரி இருக்கேன். நான் போய் படிச்சது கூட ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. போய் வேலை பார்த்தா தான் தெரியும். நாளைக்கு போய் ஆஃபீஸ்லேயே உட்காந்தா தான் தெரியும் என்ன இருக்குது உள்ள அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க வெளியே. ஸோ என்னென்னா இது வந்து ஒவ்வொருத்தரும் அட்டன் பண்ணணும். அவங்க கர்மாவை கழிக்கணும் அப்படின்ற நினைக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வர வேண்டிய இடம் இந்த இடம் ஆக்சுவலாக. குருஜிக்கு நன்றி நன்றி நன்றி.
எனக்கு இந்த வழியை காமிச்சவர் இவர் தான். ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து entirely different way of life. Way of லைஃப்ன்றது சொல்லவே தேவையில்லை. அகங்காரத்துடைய உச்சம் வந்து நான், அகங்காரத்தின் உச்சம். அகம்னா என்னன்றது தெரியுதோ இல்லையோ, ஆனால் உச்சம்ன்றது நான். இந்த உச்சத்தை வந்து மிதிச்சவர் இவர் தான். எப்படி மிதிச்சார்ன்றதுக்கான விஷயம் என்னன்னாக்கா, தேடல். ரெண்டு தான் தேடுவோம், ஒன்று இறை, இன்னொன்று இறை. இந்த இறையும் கண்ணுக்கு தெரியாது, இறைவனும் கண்ணுக்கு தெரியாது. அப்போ குரு தான் தேவை. அப்போ குரு வந்து எந்த ரூபத்தில் ஒன்றாலும் வருவாங்க, அது சாட்சாத் பரஸ்வரூபம். அப்போ அந்த இறைவனை வந்து எப்படி பார்க்கணுன்ற பார்வையை வந்து உடலால் பார்க்கக்கூடாது, மனதால் பார்க்கக்கூடாது, நம்ம ஆத்மஸ்வரூபமாக பார்க்கணும். அப்போ ஆத்மான்னும் போது அந்த ஆத்மா வந்து கண்ணுக்கு தெரியாதவங்க வந்து சாஸ்திரம் மூலியமாக நமக்கு சம்பிரதாயத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ இங்கே வந்தபோது என்னுடைய தேடல் நிறைவே ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு ஒவ்வொரு விஷயமும், என்னுடைய தேடல் ஒன்றும் கிடையாது. நான் பக்தி கூட முழுமையான பண்ணவும் கிடையாது. பக்தி, இறை பக்தி, நாட்டி வந்தால் இறை பக்தி. பக்திக்கு அடுத்தது என்னது? தியானம். தியானத்துக்கு அடுத்தது யோகம், யோகத்துக்கு அடுத்தது முக்தி, முக்திக்கு அடுத்தது மோட்சம். நான் டைரக்டாக பக்தியே இல்லை, ஆனால் மோட்சம் தேடணும்.
மோட்சம்ன்றது எங்க அப்படின்னாக்கா எங்கேயும் இல்லை. நான் என்னை விட்டு விலகணும். அந்த என்னை விட்டு விலகிற விஷயத்தை தான் ஸ்தூலத்தை காமிச்சு கொடுத்தாங்க. இந்த ஸ்தூலத்துக்கான இயக்கம் தான் கர்மயோகம். அந்த கர்மயோகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம செய்கிறோமோ கர்மத்தை செய்யறதுக்கு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. என்னுடையதுன்னு செய்யாம ஈஸ்வர அர்ப்பணமா செய்ய சொன்னாங்க. அப்ப ஈஸ்வர அர்ப்பணன்றது வந்து குரு மூலியமா தான் கிடைக்கும். குரு இல்லாத வித்த பாழ். அப்ப வந்து அந்த பாழான விஷயத்துக்கு நம்ம போறோமா, பாழான விஷயத்துக்கு போறோமா, இல்லை பரிகாரத்துக்கு போறோமா? அப்ப பரிகாரத்துக்கு போறவங்க பக்திக்கு போறாங்க. நான் பாழாகக்கூடாதுன்னா குருவை தேடணும். அந்த நிலையில என்னுடைய முடிவை வந்து நான் முடிச்சிட்டேன்னு நினைச்ச விஷயத்தெல்லாம் திருப்பி திருப்பி இவர் தான் வந்து என்னை தூண்டுவார். டேய் என்னை விடுடா, என்னை விடுடான்னு தான் சொல்லுவேன். இல்லை இல்லை நீ வந்தாகணும், நான் புக்கெலாம் பண்ணாத, நான் வரமாட்டேன்னு சொன்னேன். ஏன்னா என்னுடைய தேடல் நிறைவாயிடுச்சுன்னு சொல்லும் போதெல்லாம் இன்னொரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி ஆயிடுது. இப்போ நான் திருப்பி நான் பிறந்ததுன்னு ஒரு வார்த்தை இங்கே சொன்னாங்க. திருப்பி பிறந்திருக்கிறேன், திருப்பி நான் எதை தேடுவேன்னு எனக்கு தெரியல. அந்த தேடுதல் திருப்பியும் இங்கே இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வர்றேன். ஆத்ம நமஸ்காரம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?